அத்தியாயம் எழுபத்தி ஏழு. அல் முர்சலாத், அனுப்பப்படும் காற்று.
بسم الله الرحمن الرحيم. والمرسلات عرفا فالعاصفات عصفا.
தொடர்ந்து அனுப்பப்படுபவை மீதும் கடுமையாக வீசும் புயல் மீதும் சத்தியமாக.
والناشرات نشرا فالفارقات فرقا.
பரப்பி விடுபவை மீதும் ஒரே அடியாக பிரித்து விடுபவை மீதும் சத்தியமாக.
فالملقيات ذكرا عذرا أو نذرا.
மன்னிப்பாகவோ எச்சரிக்கையாகவோ படிப்பினையை போடுபவற்றின் மீது சத்தியமாக.
إنما توعدون لواقع.
உங்களுக்கு எச்சரிக்கப்படுவது நடந்தேறும்.
فإذا النجوم طمست.
நட்சத்திரங்கள் ஒளி இழக்கும் போது.
وإذا السماء فرجت.
வானம் பிளக்கப்படும் போது.
وإذا الجبال نسفت.
மலைகள் சிதறடிக்கப்படும் போது.
وإذا الرسل أقتت.
தூதர்களுக்கு நேரம் குறிக்கப்படும் போது அது நடந்தேறும்.
لأي يوم أجلت.
இவை எந்த நாளுக்காக தாமதப்படுத்தப்பட்டுள்ளது?
ليوم الفصل.
தீர்ப்பு நாளுக்காகவே.
وما أدراك ما يوم الفصل.
தீர்ப்பு நாள் என்னவென்று உமக்கு எப்படி தெரியும்?
ويل يومئذ للمكذبين.
பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான்.
ألم نهلك الأولين.
முன்னோர்களை நாம் அழிக்கவில்லையா?
ثم نتبعهم الآخرين.
பின்னோரை அவர்களை தொடர்ந்து வர செய்யவில்லையா?
كذلك نفعل بالمجرمين.
இவ்வாறே குற்றவாளிகளை நடத்துவோம்.
ويل يومئذ للمكذبين.
பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான்.
ألم نخلقكم من ماء مهين.
உங்களை அற்பமான நீரிலிருந்து நாம் படைக்கவில்லையா?
فجعلناه في قرار مكين إلى قدر معلوم.
குறிப்பிட்ட காலம் வரை அதை பாதுகாப்பான இடத்தில் நாம் வைக்கவில்லையா?
فقدرنا فنعم القادرون.
நாமே நிர்ணயித்தோம், நிர்ணயம் செய்வோரில் நாமே சிறந்தவர்கள்.
ويل يومئذ للمكذبين.
பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான்.
ألم نجعل الأرض كفاتا أحياء وأمواتا.
உயிருடன் உள்ளோரையும் இறந்தோரையும் அணைத்துக் கொள்ளக்கூடியதாக பூமியை ஆக்கவில்லையா?
وجعلنا فيها رواسي شامخات وأسقيناكم ماء فراتا.
அதில் உயர்ந்த முளைகளை நிறுவினோம். இனிமையான நீரையும் உங்களுக்கு புகட்டினோம்.
ويل يومئذ للمكذبين.
பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான்.
انطلقوا إلى ما كنتم به تكذبون. انطلقوا إلى ظل ذي ثلاث شعب.
நீங்கள் எதை பொய்யென கருதினீர்களோ அதை நோக்கி மூன்று கிளைகளை கொண்ட நிழலை நோக்கி நடங்கள்.
لا ظليل ولا يغني من اللهب.
அது நிழல் தரக்கூடியதல்ல, அது தீயிலிருந்து பாதுகாக்காது.
إنها ترمي بشرر كالقصر.
அது மாளிகைகளை போன்ற நெருப்பு பந்தங்களை வீசி எறியும்.
كأنه جمالة صفر.
அது நிறத்தில் மஞ்சள் நிற ஒட்டகங்கள் போல் இருக்கும்.
ويل يومئذ للمكذبين.
பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான்.
هذا يوم لا ينطقون.
இது அவர்கள் பேச முடியாத நாள்.
ولا يؤذن لهم فيعتذرون.
சமாதானம் கூற அவர்களுக்கு அனுமதி அளிக்கப்படாது.
ويل يومئذ للمكذبين.
பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான்.
هذا يوم الفصل جمعناكم والأولين.
இதுவே நியாய தீர்ப்பு நாள். உங்களையும் முன்னோரையும் ஒன்று திரட்டினோம்.
فإن كان لكم كيد فكيدون.
உங்களிடம் ஏதேனும் சூழ்ச்சி இருந்தால் எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்யுங்கள்.
ويل يومئذ للمكذبين.
பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான்.
إن المتقين في ظلال وعيون.
இறைவனை அஞ்சியோர் நிழல்களிலும் நீரூற்றுகளிலும் இருப்பார்கள்.
وفواكه مما يشتهون.
அவர்கள் விரும்புகின்ற கனிகளிலும் இருப்பார்கள்.
كلوا واشربوا هنيئا بما كنتم تعملون.
நீங்கள் செய்து கொண்டிருந்ததன் காரணமாக மகிழ்வுடன் உண்ணுங்கள் பருகுங்கள் என கூறப்படும்.
إنا كذلك نجزي المحسنين.
இவ்வாறே நன்மை செய்தோருக்கு நாம் கூலி வழங்குவோம்.
ويل يومئذ للمكذبين.
பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான்.
كلوا وتمتعوا قليلا إنكم مجرمون.
சிறிது காலம் உண்ணுங்கள், அனுபவியுங்கள், நீங்கள் குற்றவாளிகள்.
ويل يومئذ للمكذبين.
பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான்.
وإذا قيل لهم اركعوا لا يركعون.
ருக்கு செய்யுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்பட்டால் அவர்கள் ருக்கு செய்ய மாட்டார்கள்.
ويل يومئذ للمكذبين.
பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான்.
فبأي حديث بعده يؤمنون.
இதன் பிறகு எந்த செய்தியைத்தான் அவர்கள் நம்புவார்கள்?